நம்ம சிலம்பரசனுடைய கைவசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய படங்களை வச்சிருக்காரு. ஸோ அண்மையில கூட இவருடைய பிறந்தநாள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் அடுத்த படங்களின் மூன்று அறிவிப்பு வெளியாச்சு. ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அடுத்த படமான தக் லைஃப் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸுக்குமே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு சம்மர்ல ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னுமே சொல்லப்படுது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தற்போது சிலம்பரசன் அவர்கள் Rajinikanth படத்துல முதல் பாடல் ஒன்று பாடியுள்ளதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய வேட்டையன் திரைப்படம் கடைசியாக வெளியாகி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணுச்சு. ஸோ இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா Lokesh Kanagaraj உடன் கூட்டணி அமைத்து Coolie அப்படின்ற திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இதனுடைய மூன்றாவது கட்ட படப்பிடிப்பு சென்னையில மிக பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்காம். கூடிய விரைவில் பாத்தீங்கன்னா நான்காவது கட்ட படப்பிடிப்பு பேங்காக்ல நடைபெற உள்ளதாக அண்மையில சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில இந்த படத்துடைய முதல் சிங்கிள் ட்ராக் பாடலை தான் நம்ம சிம்பு அவர்கள் பாடியிருக்கார் அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இந்த பாடலுக்கான அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியாக இருக்காம். பாடல் பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வெளியாக வாய்ப்பு இருப்பதாக நெருங்கிய சினிமா வட்டாரங்கள்ல இருந்து தகவலுமே கிடைச்சிருக்கு. சார் ஓகே, இந்த படத்துடைய முதல் சிங்கிள் ட்ராக் பாடலுக்காக உங்களை யாரெல்லாம் ஆவலுடன் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.